ARUTPERUMJOTHI வணக்கம். திருக்குறள். பால் பொருட்பால் இயல் அமைச்சியல் அதிகார எண் 65. அதிகாரம் சொல்வன்மை. குறள் 641. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதுவும் அன்று. பொருள்: சொல்வன்மை என்ற நலம் மற்ற நலங்களுள் அடங்குவதன்று. அது ஒருவருக்குச் சிறந்த உடைமையாகும். குறள் 642. ஆக்கமுங் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு. பொருள்: ஒருவனுக்கு வாழ்வும் தாழ்வும் அவனுடைய நாவில் பிறக்கும் சொல்லால் வருதலால் சொல்லில் தவறு வராமல் காத்துக் கொள்ள வேண்டும். குறள் 643. கேட்டார் பிணிக்குத் தகையவாய்க் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். பொருள்: கேட்டவர்களைக் கவரும் தன்மை உடையதாகவும் கேளாதவர்களும் கேட்க விரும்புமாறும் சொல்வதே சிறந்த சொல் எனப்படும். குறள் 644. திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினும் ஊங்கு இல். பொருள்: சொல்லின் திறத்தை அறிந்து சொல்ல வேண்டும். அத்தகைய சொல் திறனை விட நல்ல அறமும் பொருளும் வேறு இல்லை. குறள் 645. சொல்லுக சொல்லைப் பிறிதோர்சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. பொருள்: தாம் சொல்லக் கருதிய சொல்லை விடச் சிறந்த வேறு சொல் இருக்கிறதா என அறிந்து திறமையாகச் சொல்லுதல் வேண்டும். குறள் 646. வேட்பத் தாஞ்சொல்லிப் பிறர்சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோல். பொருள்: பிறர் விரும்புமாறு சொல்லி, பிறர் சொல்வதன் பயனைத் தாம் அறிந்து கொள்ளுதல் குற்றமற்ற உயர்ந்த கொள்கையாகும். குறள் 647. சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது. பொருள்: தான் எண்ணியவற்றைப் பிறர் ஏற்குமாறு சொல்ல வல்லவனாகவும், சொல்ல வேண்டியவற்றை மறவாதவனாகவும், அவைக்கு அஞ்சாதவனாகவும் உள்ளவனை வெல்லுதல் எவர்க்கும் அரிது. குறள் 648. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறத்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். பொருள்: சொல்லவிருக்கும் செய்திகளை ஒழுங்குபடக் கோத்து இனிதாகச் சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகத்தவர் அவர் கூறியவற்றை விரைந்து ஏற்றுக் கொள்வர். குறள் 649. பல சொல்லக் காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். பொருள்: பிழையின்றிச் சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவரே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவார். குறள் 650.
இணரூழ்த்தும் நாறா மலரனையர் கற்றது உணர விரித்துரையா தார். பொருள்: தாம் கற்றதைப் பிறர் அறியுமாறு விரித்துக் கூறத் தெரியாதவர் கொத்தாக மலர்ந்திருக்கும் மணமற்ற மலர் போன்றவராவர்.
மகிழ்ச்சி, நன்றி.